வணக்கம் நண்பர்களே, முக்கியமான மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், புதிய தலைமுறை சேனலுக்கு விழுந்த அடி அப்படிங்கிறது முதல் டாபிக். புதிய தலைமுறை சேனலை இப்போ பாஜகவினர் புரட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதனுடைய பின்னணி என்ன? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம் குறித்து சமீபத்தில் ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்திருந்தாரு. அப்ப என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, தொகுதி மறுசீரமைப்பு என்ற பெயரில் தென்னிந்தியாவின் தலைக்கு மேல் ஒரு கத்தி தொங்கிக் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் பேசினாரு. முதலமைச்சர் பேசின உடனேயே திமுகவினர் பார்த்தீங்கன்னா ஃபேர் டீலிமிட்டேஷன் ஃபார் டிஎன் அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை அவங்க வந்து பதிவிட ஆரம்பிச்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினோராயிரம் பதிவுகள் வந்து போடப்பட்டுச்சு. உடனே புதிய தலைமுறை என்ன செய்தி தெரியுமா வெளியிட்டாங்க? முதலமைச்சர் இப்படி பேசினதுக்கு அப்புறம் ஃபேர் டீலிமிட்டேஷன் ஃபார் டிஎன் அப்படிங்கிற ஹேஷ்டேக்கு நேஷனல் லெவலில் ட்ரெண்ட் ஆகிட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ பொதுமக்கள் அதை ட்ரெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு நியூஸ் கார்டை வந்து போட்டிருக்காங்க. அதை ட்ரெண்ட் பண்ணது திமுகவினர். கிட்டத்தட்ட ஒரு பதினோராயிரத்திலிருந்து பன்னிரெண்டாயிரம் பதிவுகள் தான் போடப்பட்டுச்சு. இதை டெலிகாஸ்ட் பண்ண புதிய தலைமுறை ஒரு மூணு நாள் நாலு நாளைக்கு முன்னாடி தமிழக பாஜகவினர் ஒரு சம்பவம் பண்ணாங்கல்ல, GET OUT STALIN அப்படிங்கிற ஹேஷ்டேக்கு எவ்வளவு பதிவுகள் போடப்பட்டுச்சு? ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் பதிவுகள் போடப்பட்டுச்சு. பதினைந்து லட்சம் பதிவுகள் போடப்பட்டுச்சு. பதினோராயிரம் பதிவுகள் போடப்பட்டதுக்கே நியூஸ் கார்டு வந்து ஷேர் பண்ணியிருக்கீங்க. பதினைந்து லட்சம் போட்டதுக்கு எங்க வந்து நீங்க டெலிகாஸ்ட் பண்ணீங்க? அதை மூடி மறைக்க தானே பார்த்தீங்க, இதுதான் ஊடக அறமா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக புதிய தலைமுறையை டேக் பண்ணி கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிருக்காங்க. பாஜகவினர் கேட்கக்கூடிய கேள்விக்கு புதிய தலைமுறை கிட்ட இருந்து பதில் இல்லை அப்படிங்கிறது தெரிய வருது. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னொரு விஷயத்த கேட்குறாங்க பாஜக. இதை போடுறீங்களே, நேத்து ஜாக்டோ ஜியோ அமைப்பை சேர்ந்தவர்கள் தமிழகம் முழுவதும் போராட்டம் நடத்துறாங்க. கிட்டத்தட்ட பத்து லட்சம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள், அரசு ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா பணியை வந்து புறக்கணிச்சு, வேலையை புறக்கணிச்சு ப்ரொட்டஸ்ட் வந்து நடத்தியிருக்காங்க. எதுக்காக ப்ரொட்டஸ்ட்? திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது அவங்க வாக்குறுதி கொடுத்தாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனேயே dmk உடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கூட சொல்லியிருக்காங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தா பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவோம், டெம்பரவரியா இருக்கிறவங்களுடைய பணிகளை நிரந்தரமாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்து நாலு வருடம் கம்ப்ளீட் ஆக போகுது. இப்போ வரைக்கும் இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து திமுக அரசாங்கம் எந்த ஒரு அறிவிப்பையும் வெளியிடலை, முடிவையும் எடுக்கல. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தான் உடனடியாக கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி தான் பத்து லட்சம் அரசு ஊழியர்கள் நேற்று வந்து ப்ரொட்டஸ்ட் வந்து நடத்திருக்காங்க. அதை பத்தி ஏன் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள்லாம் டிபேட் நடத்தல? திமுக கவர்மெண்ட் ஆட்சிக்கு வந்து நாலு வருஷம் ஆக போது இன்னும் கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகள் பல வாக்குறுதிகளை நிறைவேற்றாம இருக்காங்களே, அதை பத்தி ஏன் டிபேட் நடத்தல அப்படின்னு தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்களை டேக் பண்ணி பாஜக கேள்வி எழுப்புறாங்க. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம் தெரியுமா? விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்கள் அண்ணாமலை அவர்களை விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? இந்த ஹிந்தி திணிப்பை எதிர்த்து திமுகவுடைய கூட்டணி கட்சிகள்லாம் ப்ரொட்டஸ்ட் வந்து நடத்துறாங்களே, இந்த ப்ரொட்டஸ்ட்டை நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்றாரு. அண்ணாமலை இதை நாடகம்னு சொல்றது எதை கொச்சப்படுத்துற மாதிரி தெரியுமா இருக்கு? ஹிந்தி திணிப்பை எதிர்த்து உயிர் தியாகம் பண்ணாங்களே மொழிப்போர் தியாகிகள், அவங்கள கொச்சைப்படுத்துற மாதிரி இருக்கு அண்ணாமலை இதை நாடகம்னு சொல்றது அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்காரு. பாஜக மூணு கேள்வி எழுப்புறாங்க. ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன?
மொழிப்போர் தியாகிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, மொழிப்போர் தியாகிகளுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இப்ப எந்த நிலைமையில இருக்காங்க அப்படின்னு உங்களால சொல்ல முடியுமா? அவங்கள பாலிடிக்ஸ்க்காக பயன்படுத்திக்கிட்டீங்களே தவிர திமுக அந்த இறந்து போனவங்களுடைய ஃபேமிலியை சேர்ந்தவர்களுக்கு என்ன கவர்மெண்ட் செஞ்சிருக்கு? ஹெச் ராஜா சமீபத்தில் கேட்டிருந்தாரு, என்ன மொழிப்போர் தியாகிகளுடைய குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தரை கூட திமுக சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கினதில்லை அப்படின்னு ஹெச் ராஜா சமீபத்தில் சொல்லியிருந்தாரு. இது ஒண்ணு. ரெண்டாவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு இந்த காலகட்டத்தில் ஹிந்தி திணிப்பை எதிர்த்து நிறைய பேர் வந்து உயிர் இழக்கிறாங்க, இறந்து போறாங்க. மொழிப்போர் தியாகிகள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தான் நம்ம சொல்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு சமயங்களில் இது நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல நடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக மிகப்பெரிய வெற்றி அடைகிறாங்க. ஹிந்தி புரோட்டஸ்ட் எதிரொலியாக மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைகிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல. யார் ஹிந்தியை திணிச்சது? மத்திய அரசாங்கம். சென்டர்ல யார் ஆட்சியில் இருந்தது? காங்கிரஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல நடந்த ஜெனரல் எலெக்ஷன்ல அதே திமுக ஏன் காங்கிரஸோடு கூட்டணி அமைச்சிச்சு? ஹிந்தியை திணித்த ஏன் காங்கிரஸ் கட்சியோடு கூட்டணி வந்து அமைச்சிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு தேர்தலில் அப்படின்னு பாஜக ரெண்டாவது கேள்வி எழுப்புறாங்க. ரெண்டு. மூணாவது, முதல் இரண்டு தேசிய கல்விக் கொள்கை காங்கிரஸ் ஆட்சியில வந்து அமல்படுத்தப்பட்டுச்சு. மூன்றாவது மொழியாக ஹிந்தி கட்டாயமா படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க காங்கிரஸ். அவங்களோட இப்ப கூட்டணி வச்சிருக்கீங்க நீங்க. ஆனா பாஜக ஆட்சியில இப்ப கொண்டு வரப்பட்ட தேசிய கல்விக் கொள்கையில எந்த மொழியையும் கட்டாயப்படுத்தல. பிடித்த மொழியை கத்துக்கலாம் தேர்ட் லாங்குவேஜா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாய்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அதை ஹிந்தியை திணிக்க பார்க்கறாங்க திணிக்க பார்க்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மடைமாற்றம் செய்வதற்கான காரணம் என்ன அப்படின்னு இந்த மூணு கேள்விக்கு திருமாவளவன் அவர்கள் ஃபர்ஸ்ட் பதில் சொல்லணும் அப்படின்னு பாஜக சொல்ல இதெல்லாம் பேசு பொருளா மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.